Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல காரசாரமான sepakilangu varuval. அரிசி களைஞ்ச தண்ணியில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு 5 விசில் விட்டுட்டு நல்லா ஆற வச்சு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இந்த கிழங்குல கொஞ்சம் அரிப்பு இருக்கிறதுனால அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு நம்ம வேக வைக்கும் போது அரிப்பு தெரியாது. இப்போது இதை நல்லா ஒன்று போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். ஏற்கனவே அவிச்ச கிழங்கு தான், நம்ம லைட்டாக rost பண்ண மட்டும்தான் போகிறோம். எல்லாத்தையும் ஒன்று போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்த பிறகு இது கூட நல்லா மசாலா போட்டு விரவி ஒரு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுக்கும், சிக்கன் 65 பொடி இருந்துச்சுன்னா அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். லெமனை பாதி சாறை மட்டும் விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணாதான் எல்லா கிழங்குலையும் அந்த மசாலா நல்லா பிடிக்கும். இதை அரை மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு இப்போ நம்ம வறுக்க போகிறோம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டை தட்டி போட்டுக்கலாம். இந்த கிழங்கு கொஞ்சம் வாய்வு, அதனால் பூண்டு ஆட் பண்ணி செய்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம தாளித்து விட்ட பிறகு காரசாரமாக மசாலா செய்கிறது தான். ஏற்கனவே நம்ம மசாலா பேஸ்ட்டு விரவி வச்சுருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் குழம்பு மசாலாத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப இந்த கிழங்குகளை இதோடு ஆட் பண்ணி விட்டுட்டுனா நல்லா மசாலா பிடிச்சிரும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கணும். லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு நம்ம rost பண்ணி எடுக்க வேண்டியதான். நல்லா சுட சுட ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறையாவே ஹெல்த் இருக்குது, இரும்பு சத்தும் இருக்குது.